அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் அருமையான இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த பென்சிங்கு போட்டிருக்கிற 70 சென்ட் பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டவுன் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டவுன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ், தார் ரோடு பேஸ்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 70 சென்ட் பூமி வந்து கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தடம் வருதுங்க, பொது தடம் வருதுங்க. கார்னராக வருங்க. ஒரு சைடு தடம்ங்க, ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க. கார்னர் பூமிங்க, 70 சென்ட்டுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பூமிங்க. ஜஸ்ட் மெயின் ரோட்லேருந்து 500 மீட்டர் உள்ள வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. 70 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேலி பென்சிங் போட்டு ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க இடம். வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. வாஸ்து முறைப்படி வடகிழக்கு சரிவாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நான் கரெக்டாக இந்த பூமியோட கன்னி மூலை குபேர மூலையிலிருந்து வீடியோ எடுத்திருக்கிறேனுங்க. இந்த வியூ தான் வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பின்னிங் மில் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வரைக்கும் லே அவுட் ஆகிடுச்சுங்க. இந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டவுன் இந்த இடம் வரைக்கும் வருதுங்க. இந்த இடம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சைட்டுக்கு ஆகிடுச்சுங்க. பக்கத்தில் எல்லாமே சென்ட் ரேட்டில் நல்ல ரேட்டில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது என்ன யூஸ்க்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரம் டவுன் ப்ளஸ் மெயின் ரோடு பக்கம் வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன் பர்பஸ்க்கு வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. அதே மாதிரி சின்னதாக மில்லுக்கு இது கட்டுறதுக்குங்க, இடம் வந்து ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறதுக்குங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய இடம் தானுங்க. ஆப்போசிட்டில் பார்த்துருப்பீங்க, தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய இடம். உங்களுக்கு தென்னை மரம் எல்லாமே ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னா ஒரு 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதனோட வேல்யூ வந்து டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. 70 சென்ட்டுங்க. அருமையான இடம்ங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா 70 சென்ட் சேர்த்து டோட்டல் ப்ரைஸாக ஃபைனல் ப்ரைஸாக 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பக்கத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்டு 2.5 லட்சம் 3 லட்சம் அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குங்க பிளாட்ஸ் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். 2 வருஷத்துலேயே உங்களுக்கு டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது.
70 cent total price, final price 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.